Okay Ganesh, நான் அம்மா கேதார் ரெண்டு பேர்கிட்டயும் பேசுறேன். அப்புறம் உனக்கே தெரியும்ல, கேதாருக்கும் கீதாக்கும் எந்த நிலைமையில கல்யாணம் ஆச்சுன்னு. என் அம்மாவும் கேதாரும் இந்த கல்யாணத்துக்கு எதிரா இருந்தாங்க. ஆனா நான் பிடிவாதம் பிடிச்சனால்தான் இந்த கல்யாணத்தை அவங்க பண்ணி வச்சாங்க. ஏன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ தங்கச்சி இருக்கிற போது கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு நினைச்ச. சோ இப்படி ஒரு கல்யாணத்துல பிரச்சனைகள் இருக்க தானே செய்யும். அதனால I think Geetha தான் அவளோட கல்யாண வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு வாழ வேண்டியதா இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கேதரும் கீதாவும் புருஷன் பொண்டாட்டி. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டையில நம்ம குறுக்க போக கூடாது. இது அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது கிடையாது. உனக்கு புரியுதுல? சரி, இங்க பாரு, இன்னைக்கு என்கிட்ட உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ம். என்ன?
கண்ணை மூடு, கண்ணை மூடு. No cheating, okay?
Okay okay சரி, நான் கண்ணை மூடிக்கிட்டேன்.
சர்ப்ரைஸ்! கை நீட்டு. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இவ்வளவு காஸ்ட்லியான வாட்ச்.
இந்த கோமல் மிஸ்ராவோட ஹஸ்பண்ட் என்ன சாதாரண ஆளா? சாதாரணமா இருக்கிறதுக்கு இங்க பாரு, கூடிய சீக்கிரமே கேப் கம்பெனிக்கு டஃப் கொடுக்கிற மாதிரி ஒரு கேப் கம்பெனியை ஆரம்பிக்க போறேன்.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ? நீ எனக்காக கம்பெனி ஓபன் பண்ண போறியா?
எஸ், ஒரு கேப் கம்பெனியை ஓபன் பண்ணலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். உன்னால அதை ஹேண்டில் பண்ணிக்க முடியும்ல?
ஆனா கண்டிப்பா நான் ஹேண்டில் பண்ணிடுவேன்யா. Thank you Komal. எல்லாரும் சொல்றது உண்மைதான். ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் நிச்சயம் ஒரு பெண் இருப்பா. ஆனா எனக்கு பின்னாடி முழுசா இருக்கிறது நீ மட்டும்தான்.
கண்டிப்பா
Thank you so much. அப்புறம் கோமல், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, எனக்கு ஊர்ல கொஞ்சம் கடன் பாக்கி இருக்குன்னு.
ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் இப்பயே பாத்துக்கிறேன். ம்.
ஆ சொல்லு.
ஆ கேதார், நேத்து நான் உனக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துருந்தேன்ல, அதுல 3 லட்ச ரூபா இப்பயே எடுத்துட்டு வந்து தினேஷ் கிட்ட கொடுத்துரு.
சரி.
கேதார், நீ எதுக்கு இப்படி மூச்சு வாங்குற? என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை, அது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கிரவுண்டுக்கு வந்திருந்தேன், ஜாகிங் பண்ணிட்டு இருக்கேன். பணத்தை கொண்டு வந்து தரேன். இந்த டிஷ்ல மொத்த உப்பு பாக்கெட்டையும் திறந்து கொட்டிட்டே என்ன என்னடி சமைச்சிருக்க?
கீதா, கீதா, உனக்கு ஒன்றும் ஆகலல்ல?
கேதார், உனக்கு எவ்வளவு தைரியம் என் தங்கச்சி கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிற? என்னடா நினைக்கிற நீ? கீதாவுக்கு இங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறியா?
பாத்தியாக்கா, இந்த டாக்ஸி டிரைவரையும் அவன் குடும்பத்தையும் வீட்டுக்கு கூட்டு வந்ததோட விளைவை பாத்தியா? என்னோட ஷூவை தொடக்கூட தகுதி இல்லாத இவன் என் சட்டையை பிடிச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கான். சந்தோஷங்கா, நீங்க எல்லாத்தையும் சரியா தான் பண்றீங்க.
நீ என்ன பேசிட்டு இருக்க கேதார்? என் அப்பாவி பொண்ணுக்கு என்ன தெரியும் இவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு?
கணேஷ், அவனை விடுங்க, அவனை விடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் நீ, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. வா, இப்பவே வா, வா. உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நீ எதுக்காக சூடா இருக்கிறத எடுத்து பாவம் அந்த பொண்ணு மேல ஊத்துன? ஒருவேளை அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருந்தா, ஒருவேளை விஷயம் போலீஸ் வரைக்கும் போயிருந்தா என்ன ஆகும் தெரியுமா?
எதுவும் ஆகாது. ஏன்னா மிஸ்ரா குடும்பத்தோட ஒண்டர் உமன் என்னோட பாசமான அக்கா கோமல் மிஸ்ரா எல்லாத்தையும் சரி பண்ண இருக்கால. நீங்க கீதாவையும் அவ ஃபேமிலியும் கன்வின்ஸ் பண்ண முடியும். அவங்க எதுவும் செய்யக்கூடாது. இவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நீங்க என்ன கன்வின்ஸ் பண்ணீங்களா? அப்படி
நான் ஏன் அப்படி பண்ணேன்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா இன்னைக்கு உன்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் என்னோடது. அப்புறம் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? எப்பயுமே ஏதாவது ஒரு ஹோட்டல்ல இல்ல எங்கேயாவது ஒரு பொண்ணை பார்த்துட்டே இருக்க.
நீங்க என்னோட பொண்ண கொல்றதுக்காக தான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா? சொல்லுங்க.
கீதாக்கு எதுவும் ஆகாத அத்தை. என் தம்பி கொஞ்சம் கோவக்காரன். நான் அவன்கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டேன். இதுக்கு மேல அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான். அம்மா, நீங்க அத்தையை கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க சம்மந்தி, நீங்க ரெஸ்ட் எடுத்தாகணும், வாங்க.
நீ கேதாரோட சாப்பாட்டுல நிறைய கவனத்தை செலுத்தணும். அது என்னன்னா, வாழ்க்கையில அவன் எப்பயுமே சாப்பிட்டிருக்கான், தூங்கியிருக்கான். இந்த ரெண்டு விஷயத்திலயும் அவன் எப்பயுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டான். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதுல்ல? ஆ சரி, ஓகே. நம்ம ஒரு வேலை பண்ணலாம். நமக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது. நம்ம எல்லாரும் நெக்ஸ்ட் சண்டே ஒரு பிக்னிக்கு போயிட்டு வரலாம். எப்பயுமே நாலு செவத்துக்குள்ள இருந்து இருந்து ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் பார்த்து நம்ம ரொம்ப தூரமா போயிட்டோம். சோ ஒரு அவுட்டிங் போயே ஆகணும். எல்லாரும் ஒன்னா வெளியே போலாம். அப்புறம் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால நமக்கு எல்லாமே சரியாயிடும். ஆ.
நீ சொல்றதும் சரியா தான் இருக்கும்.